வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதிமுகவுக்கு தன்னுடைய பாராட்டை வந்து தெரிவிச்சிருக்காருங்க. உடனே என்ன டிபேட் வந்துருச்சுன்னா, மறுபடியும் அதிமுக பாஜக கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. எதுக்காக ஃபர்ஸ்ட் அண்ணாமலை அதிமுகவை பாராட்டியிருக்காரு? சென்னையில எக்ஸ்பிரஸ் அவென்யூ மால் இருக்கு பாத்தீங்களா, அந்த மால்ல அதிமுகவினர் திடீர்னு ஒன்றாக கூடி கையில பதாகைகள், யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல இரண்டாம் இயர் படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்களே, அந்த நிகழ்வை கண்டித்தும் அந்த கேஸ் தொடர்பாகவும் பதாகைகள் பிடிச்சி நேற்று போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை தன்னுடைய பாராட்டை தெரிவிச்சிருக்காரு. இப்போ இதன் காரணமாக தான் அண்ணாமலை அதிமுகவுக்கு பாராட்டு தெரிவிச்சிட்டாரு. கடந்த காலங்களில் அதிமுகவை பல்வேறு முறை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். இப்போ அதிமுகவை பாராட்டியிருக்காரு. அப்ப மறுபடியும் அதிமுக பாஜக கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள் சமூக வலைதளத்தில் முன்வைக்கப்படுது. இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். அண்ணாமலை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடிகர் விஜய் அவர்களையும் பாராட்டியிருக்காரு. ஏன்னா விஜய் கவர்னர் மாளிகைக்கு போய் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரத்தில் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நேரடியாக மனு கொடுத்திருக்காரு. அதுக்கு அண்ணாமலை விஜய்க்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அப்ப அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, கட்சி கொள்கை இது எல்லாத்தையும் மறந்துட்டு இதுல எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய தருணம், அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கணும், உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறதுல அண்ணாமலை ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதனாலதான் யாரு இந்த விவகாரத்துக்கு போராட்டத்தை கையில் எடுத்தாலும் அண்ணாமலை பாராட்டு தெரிவிக்கிறாரு அப்படிங்கிறத பாக்குறோம். நேற்று கூட அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல ஒரு விஷயம் சொல்றாரு. செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க, சாட்டையால எடுத்து அடிச்சுக்கிட்டீங்க, தமிழக அரசியல் வரலாற்றுல இது புதுசு, எதுக்காக அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பும்போது அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, என்னை ஏன் கட்சி தலைவராக பாக்குறீங்க, அந்த பாதிக்கப்பட்ட மாணவியுடைய சகோதரனா பாருங்க, அந்த பாதிக்கப்பட்ட மாணவியுடைய சகோதரனாக என்னுடைய தங்கைக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை பண்ணினேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்ப அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த விவகாரத்தை எல்லாருமே பேசணும், எல்லாருமே பேசினாதான் அது டெஃபினட்டா அந்த விரைவாக நீதி கிடைக்கும் அப்படின்னு அண்ணாமலை நம்புறாரு. அதனாலதான் அதிமுகவுக்கும் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு, விஜய்க்கும் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பாக்குறோம். ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி ஃபியூச்சர்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? பாலிடிக்ஸ்ல ஒரு டயலாகே இருக்கு, நிரந்தர நண்பனும் கிடையாது நிரந்தர எனிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸ்ல ஒரு டயலாகே இருக்கு. அதனால ஃபியூச்சர்ல மேபி அதிமுக பாஜக கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. ஒருவேளை அப்படி அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா அது டெஃபினட்டா திமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அதிமுக பாஜக கூட்டணி அமைக்காம திமுக கூட்டணியை வீழ்த்த முடியாது, திமுகவை தமிழகத்தில் வீழ்த்த முடியாது. அப்ப அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சாங்கன்னா ஹை பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே திமுக ஆட்சி அகற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சா. ஆனா இந்த வாட்டி அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சா அதிமுக கொடுக்கக்கூடிய தொகுதிகளை பாஜக வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற நிலைமை பாஜகவுக்கு இல்லை. ஏன்னா அண்ணாமலை அதை ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. தமிழகத்தில் bjp ரெண்டு பர்சன்டேஜ் கட்சி, மூணு பர்சன்டேஜ் கட்சி, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படிங்கிற ஒரு டாக்கு முன்னாடி இருந்துச்சு. அதை அண்ணாமலை உடச்சி காமிச்சிருக்காரு, ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. டபுள் டிஜிட்ல ஓட் ஷேர் எங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. அதனால அதிமுக கொடுக்கக்கூடிய தொகுதிகளை வாங்கிட்டு அமைதியாக இருந்துக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் பாஜகவுக்கு இல்லை. பாஜக கேட்கக்கூடிய தொகுதிகளை அதிமுக கொடுப்பாங்க, கொடுக்கணும் அப்படிங்கிறதான் சரியான ஒரு நகர்வாக இருக்கும். பாஜக கேட்கக்கூடிய தொகுதிகளை அதிமுக கொடுத்து கூட்டணியை தக்க வச்சாங்க அப்படின்னா, கூட்டணியை அமைச்சாங்க மறுபடியும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கலாக அமையும். பொறுத்திருந்து பார்க்கலாம். பாலிடிக்ஸில் என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.